முருகன் துணை. அகில இந்திய கைத்தறி நெசவாளர்கள் சார்பாக காஞ்சிபுரம் தனியார் பட்டு கைத்தறி நெசவாளர்கள் அனைவரின் சார்பாக இனிய மாலை வணக்கம். இன்றைய தகவல் என்னவென்றால், காஞ்சிபுரத்திற்கு வந்து கைத்தறி பட்டு புடவை வாங்கும் நம் இந்திய மக்கள் அனைவருக்கும் ஒரு சிறிய தகவலை குறிப்பிட விரும்புகிறோம். என்னவென்றால், காஞ்சிபுரத்தில் ஒரிஜினல் பட் பட்டு மற்றும் ஒரிஜினல் ஜரிகை நெய்யப்பட்ட புடவையின் விலை ஏன் அதிகரித்து இருக்கிறது என்பதை தாங்கள் அனைவரும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்றால், நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது தான் ஒரிஜினல் ஜரிகை ஆகும். இந்த ஜரிகையின் ஒரு கிராம் இன்றைய விலை அறுபது ரூபாய் ஆக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மற்றும் இந்த ஜரிகை விலையை எப்படி நிர்ணயிக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன எப்படி நிர்ண நிர்ணயிக்கிறார்கள் என்றால், தங்கம் வெள்ளி இது இரண்டும் ஒன்றாக கலந்துதான் இந்த பட்டு ஜ இந்த ஜரிகை உருவாக்கப்படுகிறது. தங்கத்தின் விலை மாறுபட்டால் வெள்ளியின் விலை ஏற்றமடைந்தாலும் இந்த ஒரிஜினல் ஜரிகையின் விலை ஏற்றமடையக்கூடும் என்பதை அனைவரும் கவனத்தில் கொள்ளவும். இன்றைய விலைக்கு அறுபது ரூபாய் இருக்கிற காரணத்தினால் புடவையின் விலையும் அதிகரிக்க காரணமாக இருக் இருக்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இது ஒரு கட்டை. இந்த கட்டையில் அறுபது கிராம் ஜரிகை இருக்கிறது. இது நாம் நெசவு செய்வதற்கு ஏற்றபடி தாராக சுற்றப்பட்டுள்ளது. இது நம் நாடாவில் இதை பொருத்தி கைத்தறி பட்டு நெசவு வேலை செய்கிறோம். உலகெங்கிலும் உள்ள கைத்தறி பட்டு நெசவாளர்களை ஆதரிக்கும் நம் சமூகத்தினர் அனை அனைத்து நண்பர்களும் காஞ்சிபுரத்திற்கு வந்து ஒரிஜினல் காஞ்சிபுரம் பட்டு ஜரிகையை பட்டு புடவை வாங்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் நீங்கள் ஆதரவு அளித்தால் மட்டும்தான் எங்களால் பட்டு கைத்தறி நெசவு வேலை செய்ய முடியும். இதை பணிவன்பு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.